வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய ரிஷபராசி அன்பர்களுக்கான விகாரி தமிழ் புத்தாண்டு கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, மிக சிறந்த தன்னம்பிக்கையும் உழைப்பின் மீது நம்பிக்கையும் வைத்திருப்பவர்கள் நீங்கள். அதே சமயத்தில் எவற்றிலும் ஒரு அசட்டு தைரியம் இருக்கும். மிக சிறந்த பிடிவாத குணம் எப்பொழுதும் உங்களிடம் இருக்கும். உங்களை பொறுத்தவரை இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஆண்டு பலன்கள் என்று ஒரு பொது பலனாக கோச்சார பலன்களை காண்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் மாதக்கோள்கள் மாத பலன்களிலே எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை ஒப்பிட்டு பார்த்து மாத பலன்களை கூறுவதும் வழக்கம். இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே இரண்டு கிரக பெயர்ச்சிகள் ஆண்டுக்கோள்களிலே ஏற்பட இருக்கின்றது. முதலாவதாக குரு பெயர்ச்சி. குருவாகப்பட்டவர் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கின்றவர். அன்று முதல் விருச்சகத்தில் இருந்து தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனுசிலே குரு ஆட்சி பெறுகிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் கேதுவோடியும் சேர்க்கை பெறுகிறார். நவக்கோள்களிலே முழு சுபரான குரு ஆட்சி பெறுகிறார். அதன் பிறகு ஒரு ராசியிலே 2.5 வருடங்கள் இருக்கக்கூடிய ஆண்டுக்கோளான சனீஸ்வர பகவான் ரிஷப ராசிக்கு யோகாதிபதி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2020 வரை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமத்தில் இருந்தவர். அங்கு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அன்று தனுசில் இருந்து மகரத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடத்துக்குரிய சனீஸ்வர பகவான் 9ஆம் இடம் என்கின்ற தன்னுடைய சொந்த வீடான மகரத்தில் ஆட்சி பெறுகிறார். அங்குதான் உங்களுக்கு ஒரு சிறப்பான நிலை இருக்கின்றது. எவ்வாறு எனில், குருவாகப்பட்டவர் சரியான நிலை இல்லை என்றாலும் 8இல் போய் அமர்கிறார் என்றாலும் அவர் ஆட்சியாக கேதுவோடு சேர்க்கை பெறுகிறார். 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிற சனீஸ்வரரும் ஆட்சியாகிறார். எனவே இரண்டு கிரகங்கள் ஆண்டுக்குள்ளே இரண்டு கிரகங்கள் ஆட்சியாகிறார்கள். ராகு கேதுவுக்கு என்று சொந்த வீடு கிடையாது. ராகுவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மிதுனத்தில் இருக்கின்றார். மேலும் 8ஆம் இடமான தனுசில் கேது இருக்கின்றார். பொதுவாக சர்ப்ப கிரகங்கள் 2 மற்றும் 8இல் இருப்பது உடல்நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் உற்றார் உறவினர்களிடையே மனக்கசப்பு, வார்த்தைகளிலே கவனமின்மை இல்லாமல் ஏத்தேன் கவுத்தேன் என்று பேசி அவற்றினால் சஞ்சலங்களில் மாற்றிக்கொள்வது, இவையெல்லாம் பொதுவாக கொடுக்கக்கூடிய பலன்கள் என்றாலும் ரிஷபராசிக்கு யோகாதிபதியான சனியோடைய பார்வையை பெறுகின்றார் ராகு. மேலும் கேது சேர்க்கை பெறுகிறார். அதன் பிறகென்று பார்க்கின்ற பொழுது குருவோடைய சேர்க்கையை கேதுபடுவது கோடீஸ்வர யோகம் என்கின்ற யோகத்தை கொடுக்கிறது. எந்த இடத்தில் குரு கேது சேர்க்கை பெற்றாலும் அவை யோகமே. ஆனால் ஆண்டுக்கோள்களிலே தற்பொழுது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதும், 7ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதும், 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை தன்னுடைய உச்ச வீட்டை பார்க்கிறார். ஆட்சி பெறுகின்ற வீடான மீனத்தையும் உச்சம் பெறுகின்ற கடகத்தையும் மேலும் ராசியும் பார்ப்பது குருவால் உங்களுக்கு நவம்பர் மாதம் வரை நன்மையே கிடைக்கும். அதன் பிறகு பார்க்கின்ற போது 8க்கு போனாலும் அஷ்டமத்தில் அந்தணன் அமர்ந்திருக்கிறானே, அஷ்டமத்தில் அந்தணன் அமர்ந்திருக்கிறானே, அவதி கொடுப்பானா என்றால் ஆட்சியாக இருக்கின்ற சூழ்நிலையிலே அவர் பெரிய அளவிலே உங்களுக்கு கெடுபலன்கள் செய்ய மாட்டார். இருப்பினும் குருவுக்குரிய பரிகாரங்கள் அதன் பிறகு நீங்கள் செய்து வர வேண்டும், தொடர்ந்து செய்து வர வேண்டும். குருவுக்குரிய வழிபாடு என்றால் நீங்கள் காகபுஜண்டர் என்கின்ற சித்தரை வணங்கி விட்டு வந்தாலே, காக வடிவத்தில் இந்த உலகத்தையே வலம் வந்த சித்தர் தான் புஜண்டர். அவர் காக வடிவம் என்பது சனீஸ்வரர் வாகனம் தான் காகம். எனவே காக புஜண்டரை தொடர்ந்து வணங்கி வந்தால் சனீஸ்வரனுக்கு நண்பனான அவர் மிக நல்ல பலன்களை, யோக பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். குருவாகப்பட்டவர் 8இல் அமர்ந்தாலும் அவரை தொடர்ந்து வணங்கி வரும்போது குரு வழிபாடாக சித்தர் வழிபாடாக அமைவதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் நன்மைகள் கிடைக்கும். 9ஆம் இடத்துக்கு வந்த பிறகு சனீஸ்வரன் உங்களுக்கு நன்மையை செய்வார். ஆட்சி பெறுகின்ற 2 கிரகங்கள் குரு ஆட்சி சனி ஆட்சியால் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை ரிஷபராசி அன்பர்கள் உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலையும் சற்று திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இவையெல்லாம் பயின்று வந்தாலே உங்களுக்கு இந்த வருடமாகப்பட்டது நன்மையை கொடுக்கும். இனி நாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்சத்திரத்தின் அடிப்படையிலே எவ்வாறு பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதலில் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பிறப்பு தசையாகப்பட்டது சூரிய தசை. எனவே உங்களுக்கு இளம் வயதிலே ஒரு 22 வயதிலே ஒரு 25 வயதிலே ராகு தசை ஆரம்பிக்கும். ஏனென்றால் சூரிய தசை என்பது 7 வருடம், ஒரு கற்பசல் போக 3-4 வருடம் வந்தால் சந்திர தசை 10 வருடம், செவ்வாய் தசை 7 வருடம், 20 வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு ராகு தசை ஆரம்பிக்கும். ராகுவாகப்பட்டவர் எவ்வாறு இருக்கிறார் என்பதன் மூலமாகவே உங்களுடைய இளம் வயதிலே நீங்கள் பலாபலன்களை அனுபவிக்கப் போகின்றீர்கள். எனவே ராகு எவ்வாறு இருக்கிறார் என்பதை கண்டுவிடுங்கள். அதன் பிறகு குரு தசையாகப்பட்டது 16 வருடம். ரிஷபராசிக்கு யோகாதிபதி இல்லை, அவயோகாதிபதி, ஜென்ம பகை இருந்தாலும் லக்னத்தின் அடிப்படையில் குரு யோகாதிபதிகளாக இருந்துவிட்டால், யோக கிரகமாக இருந்து ஆட்சியாக உச்சமாக இருந்துவிட்டால் குரு தசையாகப்பட்ட 16 வருடம் மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எனவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தற்பொழுது எத்தகைய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இனி ரோகிணி நட்சத்திரம் என்று காண்கின்ற பொழுது உங்களுடைய பிறப்பு தசை சந்திர தசை. ஆகையால் உங்களுக்கு ஒரு 15 வயதிலேயே ராகு தசை ஆரம்பித்துவிடும். அந்த ராகுவாகப்பட்டவர் 18 வருடம் அந்த ராகு எவ்வாறு இருக்கிறார் என்பதை கண்டுவிடுங்கள். நல்ல யோக நிலையில் இருந்தால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு யோகம்தான். மத்தியம வயதிலே உங்களுக்கு குரு தசை நடக்கும். குருவாகப்பட்டவரும் சிறப்பாக இருந்துவிட்டால் ராஜ யோகத்தை கொடுப்பார்.
மிருகசீஷ நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பிறப்பு தசை செவ்வாய் தசை. எனவே உங்களுடைய இளம் பருவத்திலே குரு தசை வரும், அதன் பிறகு சனி தசை. இந்த குருவும் சனியும் மிக சிறந்த முறையில் இருந்துவிட்டால் ராஜ யோகத்தை அனுபவிக்கின்றவர்கள் தான் மிருகசீஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள். 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் உள்ளடக்கியதே மிருகசீஷ நட்சத்திரம் ரிஷபராசி. எனவே அவர் எவ்வாறு இருக்கிறார் செவ்வாய், மேலும் குரு சனி எவ்வாறு இருக்கிறார் என்பதை கண்டு. இனி நாம் துறை ரீதியான பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதலில் வியாபாரி அன்பர்களுக்கு உங்களை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மிகவும் திருப்திகரமாக நல்ல தனவரவு இருக்கும். என்றாலும் பெரிய முதலீடு செய்கின்ற பொழுது சற்று நிதானமாக சிந்தித்து ஜனன ஜாதகமும் சாதகமாக இருக்கிறதா என்பதை பார்த்து செயல்படுவது நல்லது. ஏனென்றால் தனஸ்தானம் என்கின்ற 2ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் முதன்மையான யோக கிரகமான 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான சனீஸ்வரர் ராகுவை பார்க்கின்ற பட்சத்தில் அந்த இடத்தை தூரிதப்படுத்துவார். ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்பார்கள். எனவே தனவரவு மிகவும் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் அப்பப்பொழுது சற்று ஒரு அலைச்சலை கொடுத்து அவற்றினால் உங்களுக்கு ஒரு மனவேதனையும் சஞ்சலைகளையும் கொடுத்து எதற்காக கஷ்டப்படுகிறோம் என்பதிலே ஒரு சிறு குழப்பங்களையும் கொடுத்து விடுவார். ஆனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மிகவும் திருப்திகரமாக இருக்கின்றது. கொடுக்கல் வாங்கலிலே எச்சரிக்கையாக, ஜாமீன் போடுவதிலே எச்சரிக்கையாக, யாருக்கும் வாக்கு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பார்க்கின்ற பொழுது இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நன்மைகளே ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது எந்த விதமான இடையூறுகள் இருக்காது. இருப்பினும் சக ஊழியர்கள் உங்களிடம் பகைமை பாராட்டக்கூடிய, உங்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற மனோப்பாங்கோடு உங்களிடம் எளிதாக பழகாமல் சற்று விலகி இருக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும். ஏனெனில் இப்பொழுது சற்றென்று நீங்கள் கோபப்படுவீர்கள், சற்றென்று உங்களுடைய வார்த்தைகள் கடினமாக திருப்பி செலுத்தி விடுவீர்கள். வார்த்தைகள் விட்டுவிட்டால் அவற்றை திரும்ப பெறுவது அரிது. எனவே வார்த்தைகளில் நிதானம் இருக்கின்ற பட்சத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். அவற்றையெல்லாம் உங்களுக்கு நன்மைகளே இருக்கும். பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டு வேலையும் செய்துவிட்டு வெளியிலும் வேலை செய்துவிட்டு வருகிறவர்களுக்கு உடல்நலத்தில் பாதிப்புகள் இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு குருவாகப்பட்டவர் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை மிக சிறப்பாக இருப்பது எல்லாவற்றிலும் உடல்நலத்தில் பெரிய பிரச்சனைகள் இல்லாத வண்ணமாக இருக்கும். நீங்கள் வீட்டிலோ வெளியிலோ எல்லா விதத்திலும் நன்மைகள் பெறக்கூடிய வகையாகவே இவை உங்களுக்கு அமையும். வீட்டில் குடும்பத்தில் நல்ல ஒரு நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் நிலவக்கூடிய அமைப்பை ராசியை பார்க்கின்ற குருவால் உங்களுக்கு ஏற்படும். வார்த்தைகள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நீங்கள் உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் அவற்றெல்லாம் உங்களுக்கு சிறப்பான உயர்வுகளும் தொழில் முன்னேற்றம், வியாபார வெற்றி எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. ஜனனகால தசாபுத்தி அந்தரத்திலே உங்களுக்கு புதன், சனி, சுக்கிரன் போன்றவர்களுடைய புத்தியோ அந்தரமோ நடந்து வந்தால் பெண்களான உங்களுக்கு எல்லாவற்றிலும் யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது.
திருமணமாகாத பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை குருபலம் சிறப்பாக இருக்கின்றது. எனவே திருமணத்துக்கான முயற்சியை சற்று துரிதப்படுத்தினீர்கள் என்றால் சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய அமைப்பாகவே உங்களுக்கு இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தாலும் பெரிய அளவிலே கெடுபலங்கள் கிடைக்காத வண்ணம் உங்களுக்கு இருக்கும். சனியுடைய பார்வையை பெறுவதனால் மனதிலே சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். ஏன் தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று இவை உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாகவே முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். திருமண தடைகள் தாமதம் இருந்தால் உங்களுடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது, அதற்குரிய எளிய இறை வழிபாடு முறைகள், எந்த மந்திரத்தை தினந்தோறும் உச்சரிப்பது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. நீங்கள் உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் அவற்றிலெல்லாம் தனவரவு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்கும். இனி நாம் மாணவ கண்மணிகளுக்கு என்று பார்க்கின்ற பொழுது கல்வி ஸ்தானம் என்கின்ற இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பது கல்வியிலே ஒரு மந்த நிலையை கொடுக்கும். நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்திலே காலை 10:30 12 உங்களால் முடிந்தால் நீங்கள் செல்லுங்கள், அல்லது உங்களுடைய தாயார் அந்த நேரத்தில் சென்று துர்க்கைக்கு விளக்கேற்றுவது, வெள்ளிக்கிழமை மாலையிலே நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்கிவிட்டு வருவது உங்களுக்கு கல்வியிலே மேன்மைகள் கிடைக்கும். சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு வருவதும் கல்வியிலே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்கும். இனி கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் என்று பார்க்கின்ற பொழுது கலைக்காரகனே ராசியாதிபதியாக பெற்றவர்கள் நீங்கள். சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் 8ஆம் இடம் என்பதுதான் மறைவு ஸ்தானம், அதே சமயத்தில் ரகசிய ஸ்தானம். கலைத்துறைக்கும் சனீஸ்வரருக்கும் எப்பொழுதும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. இருட்டு சம்பந்தப்பட்ட துறையிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகையால் சனி பகவான் தற்பொழுது குருவோட வீட்டில் இருப்பதும், ஜனவரி மாதம் முதல் அவர் 9ஆம் இடத்தில் ஆட்சியாக வருவதும், அப்பொழுது குருவும் ஆட்சியாக இருப்பதனால் இந்த ஆண்டு இறுதியிலே விகாரி புத்தாண்டு தம் மத்தியிலே, அதாவது விகாரி என்பது சித்திரை மாதம் 1 முதல் வருகின்றது. நவம்பர் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய கலைத்துறையிலே மிகப்பெரிய யோகங்களும் வெற்றிகளும் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். அரசியல் துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது 7இல் குரு அமர்ந்திருக்கார். மிக சிறப்பான யோகத்தை எல்லாம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கொடுக்கவிருக்கிறார். இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையாகவே இருக்கின்றது. சுக்கிர புத்தி புதன் புத்தி நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பெரிய யோகத்தை பெறக்கூடிய அந்த ராஜ யோகத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இவையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டது ஆண்டின் முற்பகுதியிலே யோகத்தையும் பிற்பகுதியிலே சற்று சஞ்சலங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது என்றாலும் குருவும் சனி ஆட்சியாக இருக்கின்ற ஒரு அமைப்பு அரிதாக ஏற்படக்கூடிய அமைப்பாக தற்பொழுது வந்திருக்கிறது. இவையெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். இதுவரை நாம் பார்த்தது ரிஷபராசி அன்பர்களுக்கான விகாரி தமிழ் புத்தாண்டுக்குரிய கோச்சார பலன்கள். கோச்சாரம் என்பது 30-40% தான். அவர் அவருடைய ஜனன ஜாதகம், பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடம் இவற்றின் அடிப்படையிலே வருகின்ற ஜனன ஜாதகத்தில் லக்னம், அந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் எவை எவை யோகாதிபதிகள் எவை எவை அவயோகாதிபதி என்பதை அறியப்படும். இவையெல்லாம் தகுந்த ஒரு ஜோதிடர் உங்களுக்கு எடுத்து கூற முடியும். என்னை நீங்கள் தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தின் மூலம் எத்தகைய தசாபுத்தி அந்தரங்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது, விகாரி தமிழ் புத்தாண்டின் அமைப்பிலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை அப்படி ஒப்பிட்டு பார்த்து பலன்களை உங்களுக்கு எடுத்து கூறுவேன்.
என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே என்னை அழைக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் ஸ்கைப்பிலையும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். லைக் பட்டனை கிளிக் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் ரிஷபராசி அன்பர்களான உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் யோகத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.